வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஐப்பசி மாத பலன்கள். தமிழ் மாதத்துல ஐப்பசி மாதம் ஒரு முக்கியமான ஒரு மாதமாக கணிக்கப்படுது. இந்த மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் ஒரு மிகவும் ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலவரங்களாக தான் இருக்கு. ஏன்னா இந்த மாதத்துல சூரியன் கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஆகப்பட்டவர் நீச்சம் அடைகிறார். அந்த நீச்சம் அடையும் போது மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியாக ஒரு மாற்றத்தை கொடுக்க போது, இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் பார்த்தோங்கன்னா ஆஹ் மிதுன ராசியில இந்த குரு பகவான் அவர் மாதம் ஆரம்பிச்ச உடனேயே பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் மாதமே அதிசாரம் பெறுகிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் பகவான். சுக்கிரன் நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆகப்பட்டவர் மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த ஆஹ் சாரி துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன், செவ்வாய், புதன் இந்த மூன்று கிரகங்கள்ல செவ் புதனாகப்பட்டவர் இருபத்தி ஐந்தாம் தேதி பெயர்ச்சியாகி தன்னுடைய விருச்சிக ராசி வீட்டிற்கு செல்கிறார். அடுத்து செவ்வாய் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டிற்கு பயணிக்கிறார், விருச்சிக ராசிக்கு பயணிக்கிறார். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். முக்கியமான மாற்றங்கள்லாம் இந்த மாதத்துல நடக்கும். ஏன்னா அந்த சூரியன் வலுவிழக்கும் போது சில விஷயங்கள், நமக்கு நடக்காத விஷயங்கள் கூட இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதை பத்தி தான் இப்போ நம்ம டீட்டெயில்டா இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள், காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த சூரியனே பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நீச்சம் அடைகிறாரு. இது ஒரு ஆஹ் ஒரு சவால் மிகுந்த ஒரு மாதமாக தான் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஏன்னா சந்திரனுடைய ராசிநாதனே பாத்தீங்கன்னா நீச்சம் அடையும் போது உங்களுடைய மனநிலை பாத்தீங்கன்னா ஒரு நிலையில இருக்காது. நம்ம இதை செஞ்சா நல்லா இருந்திருக்கலாமோ, இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இந்த மாதிரியான தொழில்ல நிறைய பேர் நல்லா வளர்ச்சி அடைகிறாங்க, நமக்கு மட்டும் ஏன் அந்த தொழில் சரியா வரமாட்டேங்குது, இந்த மாதிரியான ஒரு ஒரு எண்ணங்கள் பாத்தீங்கன்னா ஒரு நிலைப்பாடாக இல்லாமல் அதிகப்படியான ஒரு எதிர்மறையை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதிரியாக இருக்கும்போது வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா ரொம்ப கவனத்தோட இருக்கணும். ஆனா இந்த சிம்மராசி என்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு திறமை பாத்தீங்கன்னா எல்லாரையும் ரொம்ப ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மேலாண்மை செய்யக்கூடிய ஒரு திறமை அப்படின்றது அதிகமாக இருக்கும். ஆனா மத்தவங்களினுடைய ஒரு மனம் நோகாமல் அதை எப்படி நம்ம செய்யணுமோ அப்படின்றத அதை ரொம்ப கவனத்தோட செய்வாங்க. மற்றவர்களுக்கு எந்த நம்ம ஏதாவது சொல்றதுனால அவர்களுக்கு எந்த விதமான ஒரு மன வலியும் வந்துடக்கூடாது. அந்த மாதிரியாக ஒரு பேச்சுல பாத்தீங்கன்னா ஒரு நிதானம் அப்படின்றது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஜென்ரலாவே இருக்கக்கூடிய ஒரு குணங்களாக இருக்கும். அதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. அதே சமயத்துல குடும்பத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப அரவணைப்போட எடுத்து செல்லக்கூடியவர்கள். குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவர்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லாமல் அதுல இருந்து எப்படி நம்ம மீட்டு கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரியான அவங்களோடய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் டிராவல் பண்ணுவாங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்களோட எப்போதுமே டிராவல் பண்ணுவாங்க. நீங்க என்ன பண்றீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க கூடாது. அப்பப்போ அந்த ஒரு சில அறிவுரைகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால அந்த சிம்ம ராசி அன்பர்கள் அந்த குடும்பத்தோடு ஒரு அந்யோன்யம் அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதெல்லாம் சும்மா சொல்லாதீங்க மேடம், ரெண்டு வருஷத்துல எனக்கு உறவுகளே இழந்துட்டேன், நிறைய பேர் என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. ஏன் அப்படி இருக்கு? தற்காலிக சூழ்நிலையில அந்த கேது பகவான் கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக அந்த கன்னி ராசியில இருக்கும் போது இந்த சிம்ம ராசி என்பவர்கள் குடும்பத்தினால சில தேவையில்லாத மனக்கசப்புகளை சந்திச்சிருப்பாங்க. உங்களுடைய மனநிலையே பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு அன்பு குறைஞ்சு ஒரு வெறுப்புத்தன்மை அதிகமாக கூடிய அளவிற்கு அந்த கேது சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டுட்டு போயிடுச்சு. அதுக்கு உங்களுடைய தசாபுத்திகள் அதற்கு சாதகமாக இருக்கு. எல்லா சிம்மராசி அன்பர்களுக்குமே குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னா அந்த கேதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பிரச்சனைகளை கொடுக்க முடியாது. குடும்பத்துல பிரச்சனை இல்லை அப்படின்ற போது கடனை கொடுத்துட்டு போயிடும். கடனை கொடுக்கறதுக்கு அந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு கடனை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்கும். நிறைய சிம்மராசி என்பர்கள் தன்னுடைய குழந்தைகளை வெளிநாட்டுல படிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு எஜுகேஷன் லோன்லாம் கடந்த ஒரு இரண்டு வருடத்துல வாங்கியிருப்பாங்க. அதுல இருந்து மீள முடியாத ஒரு சூழ்நிலையிலையும் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் இருப்பாங்க. இப்போ அதற்குண்டான ஒரு வெளிப்பாடு இந்த ஐப்பசி மாதத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதை நினைச்ச சில தேவையில்லாத ஒரு ஆஹ் எண்ணங்களை போட்டு மனசுல குழப்பிக்கிட்டு இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் ஆரம்பிச்சிருச்சு. அதே சமயத்துல எட்டாம் இடத்துல சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. எப்போ அஷ்டம சனி இவங்களுக்கு வந்தாங்களோ அன்றிலிருந்தே பாத்தீங்கன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு உயிர் பயம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சுன்னா நம்மளுடைய குடும்பத்தை யாரு காப்பாத்துவா அப்படின்ற மாதிரியான ஒரு பதட்டம், இந்த மாதிரியாக அந்த சிம்ம ராசி என்பர்களே நம்ம ஒரு குணங்களாக சொல்லவே முடியாது. அந்த அளவு இருக்கு ஒரு எதுலையுமே ஒரு ஸ்திரமான ஒரு முடிவுடையவர்கள். அப்படிப்பட்ட அந்த ராசி அன்பர்களுக்கு அந்த உயிர் மேல ஒரு பதட்டம், தேவையில்லாத ஒரு சஞ்சலம், இதெல்லாமே வந்துட்டு போயிட்டு இருக்கு. இப்போ அதெல்லாமே இந்த ஐப்பசி மாதத்துல இருந்து அதெல்லாமே கொஞ்சம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். அதுல இன்னும் ஒரு மனப்பதட்டம் இருக்கதான் செய்யும், இல்லைன்னு இல்லை. இந்த பயம் எல்லாமே உங்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் சாதகமாக இருந்தது அப்படின்னா இந்த ஐப்பசி மாதத்துல இருந்து உங்களுக்கு அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து ஒரு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். பெரிய அளவுக்கு நோயை எதிர்பார்த்து உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. ஏதாவது ரிப்போர்ட் வந்துரும் நமக்கு, ஏன்னா பிளட் டெஸ்ட் எடுத்திருப்பாங்க, அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்னு ஒரு ஒரு மாத காலகட்டத்திற்கு நீங்க அந்த மாதிரியான மருத்துவ ஒரு அறிக்கைகளை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதிலிருந்தெல்லாம் நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு உங்களுடைய நான்காம் இடத்துல இந்த சிம்ம ராசி என்பர்களினுடைய நான்காம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று வர்றதுனால ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட டெவலப்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். வீட்டு மனைகளை வாங்குறது, அந்த மாதிரியான தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு ப்ராஜெக்ட் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் சிம்மராசி என்பர்கள் ஐ சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் ஏதாவது கன்சல்டன்சி பிசினஸோ இல்ல வெளிநாடு ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது செய்றீங்க அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வருமானம், உங்களுடைய தொழில்ல பல மடங்கு உயரக்கூடிய ஒரு நேரம், இதெல்லாமே இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த சிம்ம ராசி என்பர்கள் மனதுல ஒண்ண வச்சுட்டு வெளியில செயல் செயல் செயல்படக்கூடிய ஒரு நபர்களே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு வெளிப்படையான ஒரு தன்மைகளை உடையவர்கள். எதா இருந்தாலும் நேரடியாவே போட்டு உடைச்சிருவாங்க. எனக்கு மறைஞ்சு மூடி பேசணும்ன்ற ஒரு அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரியாக மறைமுகமான ஒரு தன்மை அப்படின்றது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு கிடையவே கிடையாது. இதனால நிறைய ஒரு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இழந்திருக்கிறாங்க இவங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நேரடியாக நீங்க பேசுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உத்தியோகத்துல இருக்கக்கூடிய வளர்ச்சிகள் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாமே இந்த ஐப்பசி மாதத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு டைம். ஏன்னா ஐப்பசி மாசம் உங்களுடைய ராசிநாதன் ஆஹ் நீச்சமாக இருந்தா கூட மற்ற கிரகங்கள் எல்லாமே ஆட்சி பெற்று இருக்கு. சுக்கிரன் ஆட்சி பெற போறார் மூன்றாம் இடத்துல, நான்காம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற போறார், ஐந்தாம் இடத்துல உங்களுடைய தனஸ்தானாதிபதி வர போறார், உங்களுடைய குருவாகப்பட்ட ஒரு உச்சம் பெற்று வர போறார். இந்த மாதிரியான மற்ற கிரகங்களின் நல்ல ஒரு தன்மை உங்களுக்கு அந்த உத்தியோக ரீதியான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்கள் நான் முன்னமே சொன்ன மாதிரி நல்ல ஒரு பலன்களாக இருந்தது, தசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல நல்ல வசதி வாய்ப்புகள், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கைன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா தசாபுத்தி கெடுதலான தசாபுத்தி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த ஐப்பசி மாதம் நிறைய பேருக்கு வேலை போகக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய மன உளைச்சல்னாலேயே அந்த வேலையை விட்டுட்டு வரக்கூடிய ஒரு தருணம்லாம் இருக்கும். இந்த மாதிரியாக அந்த தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களை உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.